நம்ம
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஜெயஸ்ரீ ரொம்ப சோகமாக இருக்குதேன்னு பார்க்குறீங்களா? பாருங்க, சோகமாலாம் இல்லை, ஜாலியாக இருக்காங்க. ஏன்னா வந்து எக்ஸாம் வந்து தள்ளி வச்சிட்டாங்க. ரெண்டு எக்ஸாம் வந்து தள்ளி வச்சுட்டாங்க. அதுவும் முக்கியமான சப்ஜெக்ட் சயின்ஸ் அண்ட் சோஷியல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு தள்ளி வச்சுட்டாங்க. அதனால் லீவ் விட போகிறாங்க. அதனால ஜாலியாக இருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் சேடாக இருந்தாங்க. சரி சேடாக இருக்காங்களே, அம்மா கடைக்கு போகலாம் அப்படின்னு என்னை கூப்பிட்டுட்டே இருந்தா. சரின்ட்டு கடைக்கு போனோம். எங்கே போகணும் தெரியுமா? பார்த்தீங்கன்னா ஒரே சேடாக இருந்தாங்க. கடைக்கு போகணுன்னு கூப்பிட்டாங்க. சரின்ட்டு கடைக்கு கூட்டிகிட்டு போனேன். கடைக்கு கூப்பிட்டு போனால் எனக்கு பெருசாக செலவு வச்சுட்டாங்க. லீவ் விட்டால் என்னென்ன அட்டகாசம்லாம் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் கடைக்கு போயிட்டு வந்தோம். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அது என்னன்றது
பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர் ஃபுல்லாக ஜெயிச்சுட்டு என்ன கொண்டு வந்திருக்கா, அதுதான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெடியாம்மா?
நீங்க இப்பதான் பாக்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துலயே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஆல் என்ற ஆப்ஷனை கொடுங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கவர் ஃபுல்லா மிட்டாயும் இருக்கு, டாய்ஸும் கொஞ்சம் இருக்கு. என்னன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. எனக்கு வந்து போர் அடிச்சுது, லீவ் வேற விட்டாங்களா?
லீவ் விட்டாங்களா உங்களுக்கு?
இல்ல, அதான் எக்ஸாம் தள்ளி போட்டு வச்சுக்கிறாங்களே. நடுவுல கொஞ்சம் லீவ் இருக்கும்ல, நாங்களும் ஏதாச்சும் அட்டகாசத்தை செய்வோம்ல. இப்போ பார்த்தீங்கன்னா சிகரெட்டு மிட்டாய் எதா
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதை கட்டுறேன்.
நீங்கள் எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. இது டாட்டூ
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் டைட்டிலில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் நம்ம பார்க்க போகிறோம். நைன்டிஸு எயிட்டிஸ் தானம்மா போட்டிருந்தது.
மா எயிட்டிஸு நைன்டிஸு நினைவுகள்
அதெல்லாம் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கடை போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு அங்கே எங்களுக்கு எக்கச்சக்கமாக இருந்தது இல்லை ஜெய்ஷி, நிறைய இருந்தது. என்னெல்லாம் இருந்தது நீ பார்த்தது?
டாய்ஸ் வச்சுருந்தாங்க நைன்டிஸ் எயிட்டிஸில் விளாண்டது. அதுக்கப்புறமா
இங்கே ஒருத்தன் வரான் பாருங்க, வாயில் கடிச்சிட்டு வரான்.
முதல்ல பார்க்கணும்.
என்னடா மாற்றிட்டாங்களா?
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டாய்ஸ், ரெண்டு டாய்ஸ் வாங்கினோம். அதில் ஒன்று வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ரெண்டுமே அப்படிதான் இருக்கு.
அந்த பேக்கெட்டு ஒரு பேக்கெட். ஸோ அதை வந்து வெற்றி போய் மாற்றிட்டு வரதுக்காக போனான்.
அது ஃபர்ஸ்ட் டாய், இது செகண்ட் டாய். பீச்லலாம் இழுத்து விடுவாங்கல்ல, லைட் எரியுமே, அது கூட அது
என்னடா அது ஓகேவாயிடுச்சா?
ஓகே.
என்னடா பால் அம்மிங்க இருக்குதா அதில்?
ஸோ வெற்றி வந்து ஒரு டாய் வச்சுருக்கான். ம் பண்ணிக்காமி.
கரெக்டாக பால் வந்துருச்சு.
குடு, நான் பண்றேன்.
இந்த டாய்ஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பொறுமையாக பண்ணணும்டா அது.
ஹலோ,
என்னடா
எகிருது.
வழுக்கினது.
தம் கட்டணும் தம்பி.
இது
அதுக்கே ஜெய்ஸ்ரீ ஓவரா. ரெண்டு பேரும் இன்னைக்குள்ளே ஊதிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வச்சு விளையாடுனீங்க பேஸ்கெட் பால்.
ஓய் ஓய்,
ஐயோ.
அடப்பாவி, நான் செய்த ஏய், இன்னும் அந்த வீடியோல காட்டவே இல்ல. அதுக்குள்ள அடிக்க போறியா அத?
ரொம்ப பேசாதண்ண.
ஏன் இரு. இது ஒரு டாய்.
ஏய் கம்முடி, இது பபுள் கம்டி இது.
ஓ, ஏதோ ஆனா விடுங்க.
எனக்கு ரெண்டு வேணும்.
இது ஒரு டாய், இது ஒரு டாய்.
அதில்
ம் அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இது வந்து டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க.
டாட்டாய்ஸ்
ஆனா பிஞ்சிருக்கு.
கம், பபுள் கம் அது.
ஆமா, பபுள் கம் இது டேட்டூன்னு போட்டிருக்கு இதுல.
டாட்டூ கம், கம் போட்டிருக்கு பாரு கீழே, டாட்டூ கம்.
ம்
ஒன்று டாட்டூ கம் இல்லை கம்.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கும்.
ஃபஸ்ட்டு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் டேஸ்ட் பண்ணுவோம். ஓகே. ஆமாம், கொட்டிட்டா மொத்தமாக.
இதைத்தான் பண்ணி ஆகணும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நாங்கள் இந்த போலாமா? இது இது எங்கள் ஸ்கூல் பக்கத்துலேயே விற்குது.
எது?
எல்லாம் சாப்பிடுவானுங்க. நான் கையில் வாங்கி இது
இதானே?
ஸ்ட்ரா மாதிரி இது வந்து
ஸ்டா.
டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்,
உள்ளே வந்து ஜெல்லி மாதிரி இருக்கும்.
இதோ பாருங்க, இது அதுக்குள்ள பிதுங்கி வந்துச்சு.
orange orange
அப்படியே சாப்பிடலாம் தெரியுமா?
ம்
mango.
எனக்கு பிடிச்சது ரொம்ப. இது என்ன சொல்லுவாங்க?
அதுக்கப்புறம் இலந்தங்காய் என்னோட ஃபேவரட்.
ஓ,
நான் சன்னு மாமாலாம் நிறைய வாங்கி சாப்பிடுவோம். நாலு நாள் பேக்கெட்டு நாங்கள் வாங்கி சாப்பிடும்போது.
அது என்னது, ஏதோ ஒரு சாக்லேட்
இப்போ இது பத்து ரூபாயாம்.
பாப்பா,
தான்.
இது பத்து
ஆஹா,
மம்மி டாடி.
ரூபாயாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மம்மி டேடி. ஆ, மம்மி டேடி.
இது பத்து ரூபா, இது பத்து ரூபா, அப்படி ஒன்று ஒன்று பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கினது. அப்புறம்
இதுல காயின் நம்பரே போடல. சீட்டிங் சீட்டிங் சீட்டிங்.
நம்பர் போடலையா? நம்ம வாங்கி சாப்பிட்டோம்ல தங்க காசு, வெள்ளி காசு சாக்லேட்
என்ன சாக்லேட்
அம்மா எல்லாமே பேக் பண்ணி தான் இருக்கா?
அது.
ஃபஸ்ட்டு
அப்புறம் இது எல்லாருக்குமே தெரியும்.
பப்பர மிட்டாய்.
ம் நம்ம சுற்றுவோம்ல, ஆ போலோ மாதிரி அது போலோ.
போலவா? அது போலவா? அது போலவா?
இது வந்து போலோ மிட்டாய் எனக்கு ரொம்ப ஃபேவரட்.
இல்லையே, போலோ இப்படி இருக்காது.
சப்பரம் சப்புவோம், சப்பி வாயில் போட்டு சப்பனோன்னா அப்படியே வாய் ஃப்ரெஷ்னஸ் ஆகிடும்.
இது பேர் என்னமோ சொல்லுவாங்க, ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும்.
அது போலோ வந்து ஆக்சுவலாக நடுவில் வந்து ஹோல்ஸ் வரும். இது வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதை சாப்பிட்டவங்களுக்கு ஞாபகம் வரும்.
அது மாஸ் மெல்லோ மாதிரியே இருக்கு பார்க்க.
இது எயிட்டிஸ்ல வந்திருக்கும் போல இருக்கு. நீங்க நைன்டிஸ்ல சாப்பிட்டீங்க.
இது வந்து இது இது வந்து நம்ம கமர்கட் ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது என்னதுன்னே தெரில, நான் சாப்பிட்டதில்ல. இது என்னதுடா?
மாஸ் மெல்லோ மாதிரி இருக்கு பார்க்க.
மாஷ்மெலோ மாதிரி இருக்குன்றான். பட் ஆனால் இது ரொம்ப ஸ்பாஞ்ச் மாதிரி.
அதான் மாஸ் மெல்லோ சாஃப்டா தான் அது வந்து ப- இது பண்ணி
ஆ
சுட்டு
சாப்பிடுவாங்க,
இது ஆக்சுவலாக நான் ஒரு முறை பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தேன்.
சாப்பிடுவாங்க.
பட் இந்த மாதிரி நைன்டி ஷாப்பில் இப்போ தான் இந்த முறை தான் பார்க்குறேன்.
மெல்ட் ஆகும்.
அப்புறம் இது வந்து ஆமாம் ஜெல்லி பேக்கெட்ஸ்.
பேக்கெட்டுக்குள்ள பேக்கெட்ஸ்.
இது பாருங்களேன், மொத்தமாக இது உள்ளே வந்து ஒரு எட்டு பேக்கெட் போட்டிருக்காங்க.
சிகரெட்
அப்புறம் மெயின் ச நம்ம வீட்டில் பல பேர் திட்டு வாங்கியிருப்போம்.
சாப்டர்.
இதை வாங்கி அம்மா கிட்ட வாயில் வச்சு காமிச்சிலாம் வெறுப்பேற்றிருப்போம். நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சிகரெட்டு மிட்டாய்
எந்த ஊர்ல ஆரஞ்சு கலர்
அடுத்து
அப்போல்லாம் சிகரெட் மாதிரியே வரும், இப்போ தான் கலர் மாற்றி வருது.
சாக்லேட்லாம்.
அடுத்து மாத்திரை மிட்டாய்.
ஜெயஸ்ரீயோட ஃபேவரட் மாத்திரை மிட்டாய் என்னமோ சாப்பிடுவாங்களாம்.
ஆனா ஒரிஜினல் மாத்திரை சாப்பிட மாட்டேன்.
Mummy daddy mummy daddy
அதுக்கப்புறம் என்னோட favourite
mummy daddy mummy daddy.
ஆ மம்மி இங்க பாருங்க, டேடியா மம்மி
Mummy daddy, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மம்மி டாடி வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு பாப்பு வாங்குவேன்ட்டு ஒரே கோலா அந்த பாட்டில் வேணும்ன்ட்டு கேட்டுது, வேணான்னு கொண்டு வந்துட்டோம்.
பாட்டிலா?
கோலா அந்த பாட்டிலுக்குள்ள இது இருக்கும், பாட்டில் பாட்டிலாக இருக்கும் உள்ள, வெளியிலயும் ஒரு பாட்டில் மாதிரி இருக்கும். அதானே சொல்றீங்க?
உள்ளேயும் பாட்டில் பாட்டிலா அப்படியா?
உள்ள சாக்லேட் இருக்கும் பாட்டில் பாட்டிலா. ஆமாம், கோலா ஃப்ளேவர்லேயே.
ஆஹா
அம்மா, நம்ம பாட்டில் பாட்டிலாக வாங்கி சாப்பிட்டதில்ல சின்ன சின்ன
பாப்பா வாயில போட்டாலே வெடிக்கும்.
ஆமாம், இது வெடிக்கிற
அப்படிலாம் வெடிக்காது, லைட்டா
அந்த
வெடிக்கிற மிட்டாய். நாக்கில் வச்சோன்னா அப்படி டப்புன்னு வெடிக்கிற மாதிரி
சும்மா அவ்வளோ.
இதுவாகும், டப்பு டப்பு டப்புன்னு மேலே கீழே அடிக்கும்.
இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த ஃப்ளேவர். ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். நாங்கள் வச்சு சாப்பிட போகிறோம்.
இருங்க, நான் இப்போ அடுக்கிறேன் பாருங்க, அடுக்கிறேன் பாருங்க. இப்போ நான்
இதில் வெற்றியோட ஃபேவரட் என்ன?
சிகரெட்டு
கம்மு கம்மு
கலாய்க்கிற அவனை போட்டு.
கம்மு. நீ இது வரைக்கும் இது சாப்பிட்டதே இல்லை.
சரி ஓகே, ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுங்க.
கம்மு
என்ன சாப்பிட போகிறீங்க?
அந்த கம்.
பிங்க் கலர்ல இருக்கு.
அப்போ பூமர் தான், பூமர் தான் வச்சுருக்காங்க.
இல்ல ஸ்மெல் வேற. ஸோ மட்டும் இதை நான் எடுக்கல, என் பேரை மாத்திடுவேன்.
ஏய் குடு மாத்தி.
இந்த மிட்டாய் தான் நம்ம இப்போ திறக்கிறோம். கொஞ்சம் ஃபாஸ்டா தரேன். இல்லைன்னா இந்த சிசர் எடுமா?
உள்ள டாட்டு இருக்கு, டோரிமான் டாட்டு, டோரிமான் டாட்டு வச்சிருக்கான்.
டாட்டூ இருக்கா? உள்ள டாட்டூ இருக்கிற
இருக்கு இருக்கு.
இரு ஒரு நிமிஷம்
டாட்டூவையும் போட்டு சி டாட்டூவையும் வாயில போட்டு மென்னணுமோ?
சாப்பிடுறியா?
Sorry for the silly questions.
packet
இங்கே பாருங்க டாட்டூ. சாக்லேட்ஸ்லாம் கொடுப்பாங்களே, நம்ம சாப்பிடுவோமே, எக்லஸ்லாம் கொடுப்பாங்களே, இந்த மாதிரி டாட்டூ. தாத்தா சும்மாவே
இப்போ வந்து அந்த பப்புள் கம் வந்து வெற்றி சாப்பிட்டுட்டு இருக்கான். எப்படிடா இருக்க?
பூமரோட ஹார்டா இருக்கு,
ஹார்டாக இருக்கா? அதுலேருந்து வந்து டாட்டூ இது டேஸ்ட்டு
பூமர் மாதிரியே இருக்கு,
சேம் அதே.
அப்படிலாம் இல்லை
ம்
அப்படியே தான் இருக்கு.
இல்லை.
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது,
எது பிடிக்கல?
பிடிக்காது எனக்கு.
பிடிக்காதா?
பச்சை கலர் சிங்கு எங்க அண்ணா பிடிச்சிக்கலாம்.
ப்ளூ அதை விட கேவலம். ப்ளூ நல்லாவே இல்லை.
ஓகே, இது இப்போ இருக்கிற பூமருக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது? எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
இதான் பிடிச்சிருக்கு, இதான் நல்லா இருக்கு.
உனக்கு
பூமர் நல்லா இருக்கும். இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி பூமரையும் மண்ணையும் கலந்து சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
பூம்பா நீ சாப்பிட்டுருக்க.
ஒரு மாதிரி
பூமரே மண்ணையுமா?
அது வந்து கரையிலல, அது கரையிலல, இது ஆனா கரையுது.
பூமர் வந்து சாஃப்டாக சாஃப்டாயிடும். பூமர் இது ஹார்டாகவே இருக்கு, அப்படியே இருக்குது ஹார்டாக.
அது மா அது வேற மாதிரி சொல்லுது, நீ வேற மாதிரி சொல்கிற.
பூமர் வந்து சாஃப்ட் ஆகிடும். சரி, பார்க்கறதுக்கே சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். இது அப்படி இல்லை,
உனக்கு எது பிடிச்சிருக்கு? இந்த மண்ணு போட்ட மாதிரி இருக்குது.
எனக்கும் லைட்டா இதுல மண்ணு போட்ட மாதிரி தான் இருக்கு.
டேஸ்ட் வைஸ் வந்து இது நல்லா இருக்கா? இப்போ இருக்க பூமர் நல்லா இருக்கா?
ரெண்டும் நல்லா ஒரே டேஸ்ட் தான்.
உனக்கு இதான் பிடிச்சிருக்கா? ஓகே, ஜெயஸ்ரீ இது பிடிச்சிருக்கு, வெற்றிக்கு ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருக்கான்.
ரெண்டும் ஒரே.
எனக்கு இது வந்து ஃபைவ் டென்னுக்கு ஃபைவ் ஸ்டார் கொடுப்பேன்.
ம் சரி.
இந்த அம்மாவுக்கு டென்னுக்கு மேலே எதுவுமே தெரியாது.
ஓகே, இந்த பபுள் கம் யாருக்கெல்லாம் பிடிக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு என்ன டேஸ்ட் பண்ண போகிறீங்க? இல்லை இதை ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறீங்களா? பட் டேஸ்ட் தெரியாதுல்ல.
இதுதான் பண்ணலாம். எனக்கு வந்ததுலேருந்து இதுலயே கண்ணு இருக்கு.
இந்த பூமல் இதில் இந்த கம்மில்
சரி ஓகே,
சிசர் மேலேயே உட்காந்து
கலர் போல, அந்த கலர் போகும் வெள்ளை கலர்ல அது போல
இதில் கலர் அப்படியே இருக்கு.
வேண்டாம், நான் இதே திறக்கிறேன்.
அப்படியே இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட்டு
பாப்போம்.
மொத்தம் இப்போதைக்கு மூணு மட்டும்தான் ஓப்பன் பண்ணோம், மீதெல்லாம் நாளைக்கு தான்.
ம் ம்
ஓகேவா? நாளைக்கு நல்ல வெளிச்சத்தில் எடுக்கலாம், லைட்டிங் சரியில்லை.
பாப்போம்.
அப்போ மார்ஷ்மெல்லோ சாப்பிடலாமா? இது விட்டு அது எப்படி இருக்கும் பாருங்க.
ஆ ஆமாம்.
பாப்பா அப்பா ஆல்ரெடி சாப்பிட்ருக்குல்ல ஜெயஸ்ரீ.
அப்போ கூட எனக்கு
இப்போ ஜெயஸ்ரீ ஓப்பன் பண்ணியிருக்கிறது இந்த சாக்லேட் தான். காட்டு, திருப்பி காட்டு கவர்.
யாரோ அழாத மாதிரி டேஸ்ட். உள்ள பாருங்க,
இது வாயில் போட்டால் வெடிக்கும்.
வெடிக்கும்.
பார்க்கலாமா?
ரெடியா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பாப்பா ஓப்பன் பண்ணிட்டாங்க, அதை வந்து சாப்பிட போகிறாங்க.
ஒன்றுமே வரல.
ஏ கையில் ஆச்சு,
சி
நாக்கு உள்ள விட்டுட்டு
ஆக்கு நான் உள்ள விட்டேனா இல்லாததெல்லாம் சொல்றீங்க.
வெற்றி நீ ட்ரை பண்ணல.
அதெல்லாம் அதுவும் கற்றுக்கிறேன்.
ஐயா, நான் பேக்கெட் இவ்வளோ பெருசா இருக்கு, உள்ள இருக்குது கம்மா.
காட்டு
லேசும் இதுவும் ஒரே இதுதான்.
காட்டு, எவ்வளோ இருக்கு காட்டு.
பில்டப்புக்கு தானா இவ்வளோ பெருசு? இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய பேக்கெட்ல இவ்வளோண்டு யாராச்சும் தருவாங்களா?
என்னையே முக்கால்வாசி சாப்பிட்டேன்.
ஒன்று பாதியாச்சும் தரணும் இந்த பேக்கெட்ல. இருக்குது.
வெடிட்டோம். வெடிக்குதா?
வெடிக்குதா? எங்கே வெடிக்குது?
சவுண்டே கேட்குது. நாக்கு உதிருது, பயம்.
ஜேசி வாயில போய் வெடிக்குது ஜெயஸ்ரீ.
நான் ஏன் பயப்படுவா?
பண்ணிட்டேன்.
ம்,
இது சர்க்கரையும் கலரும் சேர்த்து வச்சுருக்காங்க.
சர்க்கரையும் கலருமா?
சக்கரையும் ஆரஞ்சு ஃப்ளேவர் வருது.
உப்பு மாதிரி இருக்கு.
சூப்பராக.
வெடிதா?
ஆமா, வெடியுது. எச்சு பட பட அப்படியே வெடிக்குது அது.
என்ன டேஸ்டில் இருக்குது அது?
இதுவா ஆரஞ்சு ஃப்ளேவர் தான்.
ஆரஞ்சு
நல்லா இருக்கா?
மூணு தான்.
நெக்ஸ்ட்டு இன்னும் ஒன்று, அவ்வளோதான்.
தோ
ம், என்னது அது?
தொம்மா தொண்டு இருக்குது பாருங்க.
இதெல்லாம் சில்லுன்னு குடிச்சா நல்லாவே இருக்கும்.
ஐயா
குளுமையாக இருக்கும் நல்லா.
ஜெல்லி.
I am a jelly girl.
வேற என்ன ஃப்ளேவர்? நீ என்ன ஃப்ளேவர் இருக்கா?
Yellow
orange.
green and பண்ணதா
க்ரீன்லாம் வேணாம்.
நல்லா இருக்கா? எப்படி இருக்குது? ஜூஸ் மாதிரி இருக்கா? ஜெல்லி சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
ஜெல்லியே இல்லை, ஜூஸ் தான்.
புளிக்குதே.
என்ன கலர் ஃப்ளேவர் அது?
எல்லோ லைட்டா புளிக்குது.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
அத்தனோட பாக்கெட்டை எப்படி வெட்டுறேன்னா பிச்சா குடி, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன
அடப்பாவி,
நல்லாவே இல்லைம்மா.
மொத்தமும் உறிஞ்சிட்டியா? உறிஞ்சிட்டு நல்லா இல்லைன்ற.
காலியே பண்ணிட்டான். நான் கவர் வாஷே பண்ணிட்டேன்.
உன்னிது என்ன ஃப்ளேவர் இருக்குது தெரிஞ்சுது?
ஆரஞ்சா வந்து அண்ட் எல்லோ
ஃப்ளேவர் கேட்டால் கலர் சொல்கிறேன்,
உன்னது என்னடா கா ஃப்ளேவர் வந்து?
புளிப்பான்னு சொல்கிறேன்.
ரொம்ப புளிப்பாக தான் இருந்தது.
அப்போ எல்லாமே புளிப்பாக இருக்குது, கலர் மட்டும் கலர் கலராக வச்சுருக்கானுங்க.
ஆமாம், பேக்கெட்டு எவ்வளோ குட்டி மட்டும் இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர்னு போட்டிருக்கு.
சரி, ஓகே
அவ்வளோதான், முடிஞ்சு. டக்குன்னு முடியும். அப்படி தானே?
ஜெல்லின்னு தான் போட்டிருக்கு. சூப்பர் எம்லி ஜெல்லி, இம் இம்லி இம்லி ஜெல்லி.
ஓகே, க்ளோஸ் பண்ணலாமா?
ஆ,
சரி, பேலன்ஸு
நாளைக்கு.
நாளைக்கு நாளா நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கு லீவ் தான்.
சரி, பாய் சொல்லு.
டாடி.